நாடாளுமன்ற தேர்தல் நாளை தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ள நிலையில் திருச்சி தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை அனுப்பி வைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து நமது திருச்சி சிறப்பு செய்தியாளர் நெப்போலியன் வழங்கிய தகவல்களை கேட்கலாம்.
தமிழகத்தில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நாளை நடைபெற இருக்கிறது. இதற்கான ஆயத்த பணிகள் தற்போது நடைபெற்று வருவதை நாம் பார்க்க முடிகிறது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பதினைந்து புள்ளி ஐம்பத்தி மூன்று லட்சம் வாக்காளர்கள் வந்து நாளை வாக்களிக்க இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்கு மையங்களில் நாளை இந்த வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. தற்போது மாநகராட்சியை பொறுத்தவரை அந்தந்த மண்டல அலுவலகங்கள், மாவட்ட பகுதிகளை பொறுத்தவரை அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து இந்த தேர்தல் பணிக்கான வேலையானது துவங்கி இருக்கிறது. அதாவது இவிஎம் மிஷின் வாக்குப்பதிவு இயந்திரங்களை அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாளை வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய இந்த சூழலில் முன்னதாகவே தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய பணியாளர்கள் அவர்களுடைய தபால் ஓட்டுகளை வந்து நேற்று பதிவு செய்தார்கள். திருச்சி மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில்தான், அதாவது மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருடைய தலைமையில்தான் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களிலும் தேர்தல் பணியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாக்கை அளித்திருந்தார்கள். அது நேற்று அந்தந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு திருச்சியிலிருந்து பிரித்து அனுப்பி வைக்கப்பட்டது. திருச்சியை பொறுத்தவரை நாளை காலை துவங்க இருக்கக்கூடிய இந்த தேர் தேர்தலை பொறுத்தவரை அதற்கான ஆயத்த பணிகளை நடைபெற்று வருவதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக எந்த விதமான சிக்கலும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக முன்னோட்டமாக இன்று மாலைக்குள் சரியாக அந்தந்த வாக்குச்சாவ வாக்கு மையங்களுக்கு இந்த இவிஎம் மிஷின் என்று சொல்லக்கூடிய இயந்திரங்கள் சென்றிருக்கிறதா என்பதனை முன்கூட்டியே ரிகர்சல் பார்ப்பதற்கான ஏற்பாடுகளையும் தேர்தல் பணியில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மையங்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவரம்பூர், ஸ்ரீரங்கம், கந்தர்வக்கோட்டை மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய ஒரு பெரிய தொகுதி. பதினைந்து புள்ளி ஐம்பத்தி மூன்று லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொகுதியில் இந்த தேர்வான தேர்தலானது நாளை நடைபெற இருக்கிறது. எனவே அரியமங்கலம் கோட்ட அலுவலகத்திலிருந்து மற்ற பகுதிகள், இந்த மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் வாக்குப்பதிவு மையங்களுக்கு தற்போது கொண்டு செல்லக்கூடிய அந்த பணிகளை நாம் பார்த்து வருகிறோம். எனவே இன்று மாலைக்குள் எல்லா இடங்களுக்கும் சரியானபடி சென்றிருக்கிறதா, அதாவது இவிஎம் மிஷின், அதற்கு கூடுதலாக வைக்கக்கூடிய கண்ட்ரோல் யூனிட் என்று சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டு கருவி, விவி பேட் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று இயந்திர இயந்திரங்களும் சரியான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறதா என்கிற ஒரு முன்னோட்ட ரிகர்சலையும் தேர்தல் பணியில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் பார மேற்கொள்ள இருக்கிறார்கள். திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் கணேசுடன் நெப்போலியன், News seven Tamil.